இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்க டாக்டர் அப்படின்ற நிர்ணயம் நீங்க பண்ணாம இருக்கலாம். ஆனா ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீங்க ஒரு நிர்ணயம் பண்ணி இருக்கலாம், நீங்க ஒரு முடிவு எடுத்திருக்கலாம். இந்த பையனை நான் கல்யாணம் பண்ணா நல்லா இருக்கும், இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணா நல்லா இருக்கும், இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துக்குள்ள நான் போனா நல்லா இருக்கும். ஏதோ ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணி அதுக்காக ஆசைகளை வளர்த்து, அதற்காக கமிட்மெண்ட் பண்ணி, அதுக்காக ரொம்ப தூங்காம இருந்து, ரொம்ப யோசிச்சு, ரொம்ப பாடுபட்டு அந்த இடத்திற்கு நேராய் நீங்கள் வந்து நிற்கும் போது நீங்கள் நிர்ணயம் பண்ணினது எதிராய் முடிந்திருக்கலாம், அது நடக்காம போயிருக்கலாம். ஐயோ, நான் இப்படி நினைச்சேனே, நான் இப்படியெல்லாம் கடந்து வந்தேன், நான் இவ்வளவு ஆசைப்பட்டேனே. சில தாயும் தகப்பனும் தன்னுடைய பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காரியத்தை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த குழந்தை பிறந்த உடனே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு கடனை வாங்கி அதை செஞ்சு நைட்டு பகலா வேலை செஞ்சு அந்த பிள்ளைக்கு அப்பவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பேங்க்ல ஒரு பணம் போட்டு வைப்பாங்க. எப்ப சார் உங்களுக்கு இந்த பணம் எப்ப சார் வேணும் அப்படின்னு கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இந்த பணமா என் பிள்ளை அப்படியே காலேஜ் படிச்சு முடிச்ச உடனே இந்த பணம் வேணும், இல்லைன்னா பிளஸ் டூ படிச்சு முடிச்ச உடனே எனக்கு இந்த பணம் வேணும். ஏன் அப்படின்னா பிளஸ் டூ வரைக்கும் நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருவேன், காலேஜ் வரைக்கும் எப்படியாவது என் பிள்ளைய நான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருவேன். அதற்கு பிறகு அவளுக்கு மேல் படிப்பு படிச்சு, அவனுக்கு மேல் படிப்பு படிச்சு அவனை ஒரு வேலையில ஜாயின் பண்ணி அந்த சின்ன வயசுல பிள்ளை பிறக்கும் போதே ஒரு முடிவை நிர்ணயம் பண்ணி அதுக்காக சேர்த்து வச்சு அதுக்காக உழைச்சு, ஆனா அந்த பிள்ளைக்கு வாழ்க்கைன்னு ஒண்ணு வரும்போது தாங்க எடுத்த முடிவு நிராசையாகும் போது, தாங்கள் நிர்ணயம் பண்ணினது உடைஞ்சு போகும்போது நிறைய பேருடைய வாழ்க்கை எழும்பவே முடியாத அளவிற்கு சீர்குலைந்து போகிறது. நான் நம்புறேன், இந்த வசனத்திலே சொல்லப்படுகிற இந்த தேவ மனுஷனும் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்றாரு. எனக்கு கிடைச்ச பிள்ளைங்க ரொம்ப நல்ல பிள்ளைங்க, எனக்கு ஆண்டவர் ஏழாயிரம் கொடுத்திருக்கிறாரு, எனக்கு ஆண்டவர் மூவாயிரம் கொடுத்திருக்கிறாரு, எனக்கு ஆண்டவர் ஐநூறு கொடுத்திருக்கிறாரு, எனக்கு பத்து பிள்ளைகளை கொடுத்திருக்கிறாரு, எனக்கு என்னுடைய பாதத்தை நான் நெய்யினால கழுகுறேன், எனக்கு நிறைய வேலைக்காரங்களை கொடுத்திருக்கிறாரு, நான் ஆண்டவருக்காக வாழ்றேன், கர்த்தர் என்ன ஆசீர்வதிக்க போறாரு, என் குடும்பம் செழித்திருக்கும், என் குடும்பம் நல்லா இருக்கும், என் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க, நான் ஒரு நாளும் விழந்து போக மாட்டேன். இந்த மாதிரி மனசுல ஃபிக்ஸ் பண்ணி திடீரென்று ஒரு நாள் வேதம் சொல்லுகிறது ஏழாயிரம் போயிருச்சு, மூவாயிரம் போயிருச்சு, ஐநூறு போயிருச்சு, ஐநூறு கழுத போயிருச்சு, பத்து பிள்ளைகளும் போய் எல்லாம் இழந்து இந்த யோபு உட்காரும் போது, நான் இன்னைக்கு வேதத்துல வாசிக்கும் போது இந்த மனுஷன் மூணு முடிவு எடுக்கிறாரு பாருங்களேன். இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்க யார் இந்த பாதையில போயிட்டு இருந்தாலும் இன்னைக்கு ஆண்டவர் உங்களை மறுபடியும் எழுப்ப போகிறார். மறுபடியும் கர்த்தர் உங்களை உயர்த்த போறாரு.
உங்களுடைய ஆசைகள் நிராசையாக்கப்பட்டிருந்தால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களோட கர்த்தர் பேசுகிறார். நீங்கள் நிர்ணயம் பண்ணினது தலைகீழாய் நடந்திருக்குமானால் இந்த வார்த்தை உங்களுக்காகத்தான், இந்த வார்த்தை உங்களுக்காக தான். யோபுனுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் அவனுடைய பின்னிலைமையை கர்த்தர் ரெண்டு மடங்கு ஆசீர்வதித்த கர்த்தர் நீங்க நிர்ணயம் பண்ணின காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ண போகிறார். நீங்கள் நிர்ணயம் பண்ணின காரியம் வாய்க்காவிட்டாலும் ஆண்டவர் உங்களுக்காக நிர்ணயம் பண்ணின காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. நம்பர் ஒன், முதலாவதாக ஒரு வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம், எல்லாரும் அந்த வசனத்தை எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் வந்து நீங்கள் யோபுவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்தினுடைய இருபத்தி இருபதாவது இருபத்தோராவது வசனத்தை வாசிக்க போறோம். ஒன்றாம் அதிகாரம் இருபதாவது இருபத்தோராவது வசனத்தை வாசிக்கலாம். அப்பொழுது யோபு எழுந்திருந்து தன் சால்வையை கிழித்து தன் தலையை சிரைத்து தரையிலே விழுந்து பணிந்து, நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்திற்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த வசனம் நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த வசனம். இந்த யோபு என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய வாழ்க்கையிலே வந்து தான் நிர்ணயம் பண்ணின, நான் செலக்ட் பண்ணின, தான் எடுத்த முடிவு வந்து இப்ப நடக்கல. நடக்காத உடனே இவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, நிர்வாணியா என் தாயினிடத்திலிருந்து வந்தேன் அப்படின்னா நான் ஒண்ணுமே கொண்டு வரல, நான் ஒண்ணுமே ஆரம்பிக்கல, நான் ஒண்ணுமே செய்யல, நான் வெறுமையா தான் வந்தேன், நான் ஒண்ணும் இல்லாம தான் வந்தேன். ஆனா இது எல்லாத்தையும் கொடுத்தது யார் அப்படின்னா கர்த்தர் தான் கொடுத்தாரு. இப்போ ஆண்டவர் கொடுத்த ஆண்டவர் இப்ப என்ன பண்ணிட்டாருன்னா என்னிடத்திலிருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டாரு. இப்ப நான் ஒண்ணு பண்ண போறேன், நான் எப்படி நிர்வாணியா என் தாயினுடைய கற்பத்திலிருந்து வந்தேனோ நான் அப்படியே திரும்பி போவேன். நான் ஒன்னும் இல்லாம வந்தேன், நான் ஒன்னும் இல்லாம திரும்பி போவேன். நான் எதுவுமே இல்லாம தான் ஆரம்பிச்சேன், நான் எதையுமே இல்லாம தான் நான் முடிக்க போறேன். அப்படின்னா இந்த மனுஷன் என்ன நினைச்சார் அப்படின்னு சொன்னா, the end, இதுதான் முடிவு, இதுதான் முடிவு, நோ வே, இனி வழியே இல்லை. அப்படின்னா நிறைய இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க இந்த பிள்ளைங்க எல்லாம் கேம் விளையாடும் போது பார்த்தீங்கன்னா இந்த கேம் வந்து நடந்துட்டே இருக்கும். நடந்துட்டே இருக்கும்போது எல்லாத்தையும் வின் பண்ணி வின் பண்ணி போகும்போது கடைசியில் போன உடனே அந்த பிள்ளைகளுக்கு என்ன காமிக்கும்னா எண்ட் அப்படின்னு காமிக்கும். எல்லாருக்கும் அந்த அந்த மாதிரி எண்டு. நிறைய இந்த உலகத்துல வந்து நம்ம கையில கொடுக்கப்பட்டிருக்கிற இன்னொருத்தர் கொடுக்கிற அந்த காரியம் வந்து அந்த எண்ட் அவங்க வைப்பாங்க, எண்ட் அப்படின்ற வார்த்தையை வச்சு கொடுப்பாங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் அறிஞ்சுக்குங்க, அந்த கேமை உருவாக்குனார் பாருங்க ஒருத்தர், அந்த விஷயத்தை கொடுத்தாரு பாருங்க ஒருத்தர், அவருக்கு ஒருத்தருக்கு மட்டும்தான் என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னா, அந்த எண்ட் அப்படின்ற ஒன்னை எடுக்கக்கூடிய சக்தி உருவாக்குன அந்த மனுஷனுக்கு இருக்குது. நான் நம்புறேன் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற அத்தனை ஆண்டவருடைய பிள்ளைகளும் உங்களுக்காகவே ஆண்டவர் பேசலாம். நீங்க நினைக்கலாம் உங்களுடைய ஆசை நடக்காததுனால, நீங்க நிர்ணயம் பண்ணினது தோல்வி ஆனதுனால, உங்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றம் வந்ததுனால என்னுடைய ஆசையெல்லாம் போயிருச்சு பாஸ்டர்னு சொல்லும் போது உங்க மனசு என்ன சொல்லலாம் அப்படின்னா, இல்ல முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேல என்ன இருக்குது, இதுக்கு மேல என்ன இருக்குது, நான் தான் ஆசைப்பட்டது நடக்கல, நான் தான் விருப்பப்பட்டது நடக்கல, நான் தான் இவ்வளவு நாடு பாடுபட்டது எனக்கு நடக்கல, இத்தனை நாள் நான் கடந்து வந்ததெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லாம போயிருச்சு இல்ல, இத்தனை வருஷம் என்னுடைய ப்ரிப்பரேஷன் ஒன்றும் இல்லாம போயிருச்சு, இத்தனை வருஷம் என்னுடைய கமிட்மெண்ட் ஒன்றும் இல்லாம போயிருச்சு, இத்தனை வருஷம் என்னுடைய பாடுகள் எல்லாம் ஒன்றும் இல்லாம போயிருச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, இனி வழியே இல்லை, இனி நான் திரும்ப ஆரம்பிக்க முடியுமா, இனி நான் திரும்ப இன்னொரு இன்னொரு காரியத்தை செலக்ட் பண்ண முடியுமா, நான் இல்லைன்னா இன்னொரு காரியத்தை நான் எப்படி போய் நிற்பேன், எனக்கு நீ யோசிக்கவே தெரியாது. என்னுடைய இருதயத்துல முழுக்க முழுக்க, என்னுடைய மூளையில முழுக்க முழுக்க அதுதான் பதிஞ்சிருச்சு. இப்ப அதுவே இல்லைன்னு நினைச்ச உடனே உங்க நிறைய பேருடைய மனசு முடிஞ்சிருச்சு எண்ட் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் மட்டும் இன்றைக்கு உங்களுடைய கரங்களை குறித்து கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நீங்க எடுத்த முடிவு, நீங்க நிர்ணயம் பண்ணின அந்த காரியங்கள் ஒருவேளை இன்றைக்கு உங்களுக்கு எதிராய் நின்று உங்களுடைய ஆசைகள், நீங்கள் செய்த அத்தனை தியாகங்கள் இன்றைக்கு வெறுமையாய் வந்து இதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை அப்படின்னு எண்டுல நிற்கும் போது கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், இல்லை, நான் ஒரு புதிய துவக்கத்தை உனக்கு கட்டளை இடுவேன். ஒரு நியூ வே, புது பாதை. நல்ல கரங்களை தட்டி முழு பலத்தோடு ஒரு புது பாதை இருக்குது, ஒரு புது பாதை இருக்குது, ஒரு புது பாதையை ஆண்டவர் தருகிறவர். அந்த புது பாதையை கர்த்தர் உங்கள் மேல் வைக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா, ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு நாளும் நீங்க என்ன முடிவு எடுத்துடக்கூடாது அப்படின்னு சொன்னா அந்த இடத்தோட உங்களுடைய வாழ்க்கை முடிச்சிடவே கூடாது, முடிச்சிடவே கூடாது. நான் நம்புறேன், சில நேரத்துல வந்து நம்ம வந்து அப்படி நினைக்கிறது எல்லாத்துலயும் ஒரு தடையாய் அத்தனை வருஷம் கடந்து வந்து தடையா இருந்தாலும் நான் நம்புறேன் ஆண்டவர் உங்களுக்காய் ஒரு புதுச இப்போ உங்களுடைய கையில வாய்த்திருக்கிற அந்த காரியத்தை பிளஸ் பண்றதுக்கு ஆண்டவர் வல்லவரா இருக்கிறார். கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா. ஒரு ஒரு கொடுமையான ஒரு சம்பவத்தை கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து ஆண்டுகள் இருக்கும், டென் இயர்ஸ், பத்து வருஷத்துக்கு முன்னாடி தகப்பனார் இல்லை, தாயாரும் ஒரு ஒரு மகளும், ரொம்ப அழகான ஒரு மகள். டென் இயர்ஸுக்கு முன்னாடி அவங்க வீட்டில் விசிட்டிங் போகும்போது அந்த பொண்ணு வந்து அந்த வீட்டில் இருக்கிற பொண்ணு வந்து அங்கே உட்காந்துருந்தாங்க. அப்போ வந்து அவங்க வீட்டில் ஃபஸ்ட் டைமாக போகிறேன், அந்த அம்மாவை மட்டும்தான் நான் பார்த்துருக்குறேன். அப்போ அந்த அம்மாவுக்காக ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு, இது உங்கள் மகளா அப்படின்னு கேட்ட உடனே, ஆமாம் எங்கள் மகா அப்படின்னு சொன்னாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால், இல்லை அவளை நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், பெங்களூரில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சொன்ன உடனே இந்த மகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப விரக்தியாக இருந்தா. அப்படின்னா ஜெபத்தில் ஒரு இன்ட்ரெஸ்ட் காமிக்கல, எதுலையுமே அவ எந்த நாட்டமும் காமிக்கல. அப்படின்னா என்கிட்ட பேசும்போது கூட நல்லா பேசல, அப்படின்னா வேண்டா வெறுப்பா அவ பேசிட்டு இருக்கா. அப்ப நான் அவங்கள்ட்ட கேட்டேன், என்ன ஆச்சு, ஏதாவது ப்ராப்ளமா, இல்லைன்னா கணவன் இடத்துல சண்டை போட்டு வந்தாங்களா அப்படின்னு சொன்ன உடனே அந்த புள்ள வாயை திறந்து பேச ஆரம்பிச்சு. என்ன சொல்ல ஆரம்பிச்சுன்னா, பாஸ்டர் நீங்க வந்து ஒரு ஃபாதர் அப்படின்னு நம்பி நான் பேசுறேன். நான் வந்து காலேஜ் படிக்கும்போது எத்தனையோ பசங்க என்ன அப்ரோச் பண்ணாங்க, என்னை வந்து லவ் பண்றதுக்கு எத்தனையோ பசங்க வந்தாங்க. ஆனா நான் வந்து எங்க அம்மா அப்பாவுக்கு அப்படிப்பட்ட ஒரு பேரை வாங்கி கொடுக்க கூடாது, எங்க அம்மா அப்பா விருப்பப்படுற ஒரு பையனை தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சு நான் யாருக்குமே இடம் கொடுக்கல, எல்லாரையுமே நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன். யார் எத்தனையோ பேர் வந்தாங்க, எல்லாரையும் ரிஜெக்ட் பண்ணிட்டேன். அதே போல நான் ஸ்கூல்ல வந்து அவ்வளோ நல்லா நான் படிச்சேன். எங்க அம்மாட்ட எங்க அப்பாட்ட கேளுங்க, என்ன பிளஸ் டூ வரைக்கும் படிக்க வச்சாங்க. பிளஸ் டூ வரைக்கும் ஒரு நாள் கூட அவங்களுக்கு ஒரு கெட்ட பேர் கூட நான் வாங்கி கொடுக்கல. ஏன் அப்படின்னு சொன்னா, நான் எங்க அம்மா அப்பா உண்டி கீழே இருக்கணும், நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வரணும், நான் அந்த மாதிரி ஒரு நல்ல பிள்ளையா மாறணும் அப்படின்னு என் மனசுல ஃபிக்ஸ் பண்ணிட்டே வந்தேன். ஆனா எங்க அம்மா வந்து ஒரு ஒரு பையனை பெங்களூர்ல பார்த்தாங்க. எனக்கும் அந்த பையனுக்கும் பத்து வருஷம் வித்தியாசம், டென் இயர்ஸ் வித்தியாசம். அவன் ரொம்ப அசிங்கமா ஒரு பையன் இருக்கிறான். நான் அப்பவே எனக்கிட்ட சொன்னேன், இல்லை மம்மி எனக்கு வேற மாதிரி தான் எனக்கு விருப்பம், நான் இந்த மாதிரிலாம் வாழணும்னு நான் விருப்பப்படுறேன், நான் வந்து இந்த மாதிரி தான் ஒரு பையனை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனா எங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே காது கொடுத்து கூட கேட்கல. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னுடைய கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டாங்க. ஆனா என்னமோ தெரியல, எனக்கு வந்து அவரை கல்யாணம் பண்ண அடுத்த நாளிலிருந்து எனக்கு வாழ்க்கையில என்ன நினைச்சிட்டேன் அப்படின்னு சொன்னா, நம்முடைய லைஃபே முடிஞ்சிருச்சு, நம்முடைய வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். இனி இந்த மாதிரி அசிங்கமான ஒரு கணவனாரை வச்சு நான் என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி வயசான ஒரு கணவனாரை வச்சு நான் என்ன பண்ணுவேன், என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, the end. அதனாலதான் நான் இப்படி வெறுப்பை காமிக்கிறேன், அதனாலதான் நான் இப்படி கோபமா இருக்கிறேன், அதனாலதான் அவரை விட்டு நான் இப்போ வந்திருக்கிறேன். இப்போ இவங்க இங்க இருக்கிறது எனக்கு பாரமா இருக்குது, நான் நாளைக்கு போயிருவேன், நாளைக்கு போயிருவேன். ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்றேன், என்னைய அம்மாவும் என் அப்பாவும் சேர்ந்து படுகுழியில தள்ளிட்டாங்க.
என்ன பாதாள குழியில தள்ளிட்டாங்க, என்னுடைய விஷன் எல்லாத்தையும் மூ-, மூடிட்டாங்க, நான் ஆசைப்பட்டது நான் நினைச்சது எல்லாத்தையுமே இவங்க சிதறடிச்சிட்டாங்க, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்ட உடனே நான் அந்த தங்கச்சி இடத்துல சொன்னேன், எப்பா நீ நினைக்கிறது மாதிரி இல்லை, பைபிள் சொல்லுது உன் நினைவு என் நினைவு அல்ல, உன் வழிகள் என் வழிகளும் அல்ல, நீ ஏன் அப்படி நினைக்கணும், இது என்று நீ ஏன் நினைக்கணும், உன்னை விட ஒரு டென் இயர்ஸ் ஜாஸ்தி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ தைரியப்படு, இந்த குடும்பத்தை நடத்துறதுக்கு தான் உன்னை அழைச்சிருக்கலாம், நீ இந்த குடும்பத்திலேயே இருக்க முடியும். எத்தனையோ ஆலோசனைகளை அதுக்கப்புறம் இருந்து நான் எவ்வளோ பேசிட்டேன். ஆனா அவளுடைய மனசனுடைய விரக்தி, அத்தனை நாட்களும் கற்பனை கோட்டை கட்டி எல்லாத்தையுமே ரிஜெக்ட் பண்ணி இவ்வளவு உண்மையா இருந்தும் தன்னுடைய தாயும் தகப்பனும் தனக்கு இப்படி ஒரு முடிவை உண்டு பண்ணாங்கன்னு சொல்ற அந்த காரியத்தை விட்டு மனசை மாத்தாததுனால அவ திரும்ப மாறுவான்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. நான் ஜெபம் பண்ணிட்டு ஒரு டென் இயர்ஸுக்கு முன்னாடி கடந்து வந்தேன். அவ்வளோ தாண்டி வந்தாச்சு, அது மறந்துருச்சு. அவங்களும் இன்னொரு இடத்துக்கு போயிட்டாங்க. சமீபத்தில் ஒரு ரெண்டு மாதத்திற்கு முன்னாடி அதே மகளை அதே அம்மாவோட சேர்ந்து ஒரு நாள் வழியில சந்திச்சேன். அந்த வழியில சந்திக்கும் போது அவ ரொம்ப உருக்குலைஞ்சு போய் தான் இருந்தா. அவ ரொம்ப வித்தியாசமா இருந்தா. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, நீயாப்பா அப்படின்னு கேட்டேன். டென் இயர்ஸ்ல பத்து வருஷத்துல அவளுடைய நிலைமை முற்றிலுமாய் மாற்றப்பட்டிருந்துச்சு. ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்டேன். இவ இந்த பாப்பா என்னமோ அப்படி தனக்கு அதுதான் முடிவு அப்படின்னு நினைச்சதுனால தன்னுடைய கணவனார ரொம்ப வெறுக்க ஆரம்பிச்சா, தன்னுடைய குடும்பத்தை ரொம்ப வெறுக்க ஆரம்பிச்சா, தன்னுடைய கோபத்தை தன்னுடைய கணவனார் மேல அப்படியே கொட்ட ஆரம்பிச்சா. அந்த மனுஷனா இந்த புள்ள மேல அவ்வளோ பாசம், அவ்வளோ அன்பு. அவருக்கு ஏஜ் ஆனதுனால இன்னும் அண்டர்ஸ்டாண்டிங், அவர் அழகு குறைவா இருக்கிறதுனால இவன் மேல ரொம்ப அஃபெக்ஷன். இவங்க திட்டி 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 கடைசியில அவர் குடிப்பழக்கத்திற்கு அடிமையானார். ரெண்டு வருஷத்துல மொடா குடிகாரரா மாறி அந்த டென் இயர்ஸுக்குள்ள அந்த மனுஷன் என்ன பண்ணிட்டாருன்னா குடிச்சு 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 அந்த மனுஷன் இறந்தே போயிட்டாரு. இப்போ அந்த சின்ன வயசுல அந்த பிள்ளை வந்து அனாதையை போல தன்னுடைய கணவனார் இறந்து, என் கணவனார் இறந்துட்டாரு பாஸ்டர் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா அவர் இந்த மாதிரி குடிச்சு குடிச்சே இறந்துட்டாரு. ரெண்டு கையினாலையும் தன்னுடைய தலையில அடிச்சுட்டு என்ன சொன்னா தெரியுமா? நான் தான் காரணம், நீங்க அன்னைக்கு சொன்னீங்க, நீங்க அன்னைக்கு சொன்னீங்க, இது நீ முடிவுன்னு நினைக்கிற, இது முடிவில்லை, உன்னுடைய ஆசைகளெல்லாம் நடக்காததுனால நீ இப்படி நினைக்காத, நீ உன்னுடைய விருப்பம் நடக்காததுனால, நீ முடிவு பண்ணது நடக்காததுனால, நீ தியாகம் பண்ணது நடக்காததுனால இப்படி நீ எவ்வளவு தூரம் எனக்கு சொன்னீங்க. ஆனா நான் வந்து என் வாழ்க்கையை முடிஞ்சிருச்சுன்னு நானே ஒரு பிம்பத்தை உண்டு பண்ணிட்டேன், நானே ஒரு கற்பனையை கட்ட ஆரம்பிச்சேன், நானே என்ன சபிக்க ஆரம்பிச்சேன். என்னுடைய எல்லா கோபத்தையும் அவர் மேல கொட்டி கொட்டி இன்னைக்கு அவ்வளோ நல்ல பாசமுள்ள ஒரு கணவனார நான் இழந்து நடுத்தெருவில் நிக்கிறேன். உண்மையா சொன்னா நான் அன்னைக்கு எண்டுல வரல, ஆனா இன்னைக்கு தான் முடிவுல வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னா. இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு ஆண்டவருடைய பிள்ளையே, யாரோ ஒருத்தரோட ஆண்டவர் பேசிட்டே இருக்கிறாரு. நீங்க ஒரு முடிவை நிர்ணயம் பண்ணி, நீங்க ஒரு ஆசையை வளர்த்து, நீங்க ஒரு பிரயாசத்தை பண்ணி, நீங்க இவ்வளோ தூரம் கடந்து வந்து இன்னைக்கு அது நிராசையாக்கப்பட்டு, இன்னைக்கு அது நடக்காம, இன்னைக்கு அதுக்கு எதிர்மறையா நடக்கிறதுனால ஒருவேளை நீங்க யாராவது ஒருத்தர் நீங்க முடிஞ்சிட்டீங்கன்னு நினைச்சு வந்திருக்கலாம். இனி எனக்கு வாழ்க்கை இல்லை. உங்க அம்மாவை திட்டலாம், உங்க அப்பாவை திட்டலாம், கல்யாணம் பண்ணி வச்ச ஒருவேளை பாஸ்டரைய நீங்க திட்டலாம், ஃபாதரை நீங்க திட்டலாம், ஐயரை நீங்க திட்டலாம், எல்லாரையும் நீங்க வெறுக்கலாம். உங்க மனசுக்குள்ள எரிச்சல் அதிகமாகலாம், கோபம் அதிகமாகலாம். என் லைஃபையே முடிச்சிட்டாங்க பாஸ்டர், என் வாழ்க்கையே முடிச்சிட்டாங்க பாஸ்டர், என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்ற ஒரு நிலைமைக்கு ஒருவேளை நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். ஆனா ஆவியானவர் மட்டும் இன்றைக்கு இந்த மூன்றாவது நாள் உங்க கரத்தை பிடிச்சு சொல்லுகிறாரு, நோ எண்ட். அவருடைய கரத்துல முடிவு என்கிறது ஒன்றும் இல்லை. உங்க வாழ்க்கையை துவங்கினவர் அவர், உங்க வாழ்க்கையை ஆரம்பிச்சவர் அவர், உங்க வாழ்க்கையை இதுவரையிலும் நடத்தி கொண்டு வந்தவர் அவர். அது ஜஸ்ட் ஒரு அனுபவம் மட்டும்தான், அது ஜஸ்ட் ஒரு தியாகம் மட்டும்தான். நீங்க முடிவு இன்னு சொல்லுகிற அந்த இடக்கத்திலிருந்து உங்களுக்கு ஒரு துவக்கத்தை ஆரம்பிக்கிறதுக்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடல் முடிவுன்னு நினைச்சாங்க, செங்கடல் முடிவுன்னு நினைச்சாங்க. ஆனா கர்த்தர் அதற்கு மத்தியிலே ஒரு வாசலை திறந்து இன்னொரு வழியாய் கர்த்தர் செங்கடலின் அடிப்பக்கத்திலே அவர்களை நடத்த முடியுமானால், இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், இல்ல அந்த வாழ்க்கையை உனக்கு சிறப்பிப்பேன், அந்த வாழ்க்கையை நீ எடுத்து நிறுத்த முடியும், அந்த வாழ்க்கையை மறுபடியும் உனக்கு நான் தருவேன். எஸ், ஹல்லேலூயா. நீங்க ஆசைப்பட்ட வாழ்க்கை தோல்வியானாலும் அவர் உங்களுக்கு கொடுக்கிற அந்த வாழ்க்கை தோல்வி ஆகவே ஆகாது. நம்புறவங்க கரங்களை மேல தட்டி முழு பலத்தோடு ஆமென்.